தரமற்ற முறையில் கட்டப்பட்ட கட்டிடம் இடிந்து விழுந்து மூன்று பேர் மருத்துவமனையில் அனுமதி. திருநாவலூர் அருகே பரபரப்பு. கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருநாவலூர் அருகேயுள்ள செஞ்சிகுப்பம் கன்சிராம் நகர் பகுதியில் வசித்து வரும் கழைக்கூத்தாடி மக்களுக்கு அரசு சார்பில் கலைஞர் கனவு இல்லம் திட்டத்தில் பதினான்கு வீடுகள் ஒதுக்கப்பட்டது. இதனை ஊராட்சி மன்ற தலைவர் உமா நடராஜன் வீடுகளை கட்டி தருவதாக கூறி தரமற்ற முறையில் சிமெண்ட் மற்றும் மணல் இல்லாமல் இன்டர்லாக் எனப்படும் கல்லால் கட்டப்பட்டதால் இன்று திடீரென பணி நடந்து கொண்டிருக்கும் போது கட்டிடம் சரிந்து விழுந்து கன்ஷ்ராம் நகரைச் சேர்ந்த பிரபு பிரசாத் ராஜேஷ் ஆகியோர் மீது கட்டிடம் இடிந்து விழுந்தது. உளுந்தூர்பேட்டை அரசு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளனர். பிரபு என்பவருக்கு கால் முடிவு ஏற்பட்டுள்ளதாக மருத்துவர்கள் தெரிவித்தனர். மேலும் அரசு அதிகாரிகள் அலட்சியத்தால் நடைபெற்ற இந்த விபத்திற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பகுஜன் சமாஜ் கட்சியினர் கோரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் ஊராட்சி மன்ற தலைவர், வட்டார வளர்ச்சி அலுவலர் மற்றும் இவர்களை கண்டுகொள்ளாத மாவட்ட ஆட்சியர் மீதும் துறை ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது. தரமற்ற முறையில் கட்டித் தருவதாக அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.
இந்த வீடு எங்களுக்கு கவர்மெண்ட்ல கட்டி கொடுக்குறாங்க. ஆனா எங்களுக்கு பணம்னா நாங்க கவர்மெண்ட் கொடுக்கும்போது எடுத்து கொடுத்துட்டோம். ஆனா சிமெண்ட் சரியா போடாம இந்த வீடு விழுந்துட்டு இன்னைக்கு காலையில மூணு பேருக்கு அடி, மூணு பேருக்கு கையில காலில் அடி, மூச்சு இல்லாம இப்ப ஆஸ்பத்திரி பெட்ல சேர்த்திருக்காங்க ஜிஎஸ்ல. கரெக்டா இந்த வீடு கரெக்டா சிமெண்ட் போட்டு கட்டி கொடுத்தா ஏன் இப்படி விழுந்து மனுஷங்க சாவாங்க?
Incoming voice call from Marukavel.
புதுசா இப்ப கட்டின வீடு மனுஷன் மேல விழுந்து செத்து போய் போலீஸ் இருக்காங்க. என்ன ஆச்சுன்னு நாங்க சொன்னோம், வீடு வந்து கரெக்டா கட்டி கொடுங்க, ஆனா நாங்க இப்படிதான் கட்டுவோம், நீங்க கொடுத்த பணத்துக்கு இதோட என்ன மாதிரி கட்டி கொடுக்க முடியும், நாங்க இந்த மாதிரிதான் வீடு கட்டி கொடுக்க முடியும், கட்டி கொடுத்த வீட்டுல நீங்க உட்காருங்க, நாங்க கரெக்டா தான் கட்டுறோம்னு சொல்லி அவங்க எங்களை மிரட்டுறாங்க. நாங்க எவ்வளவு சொல்லி பார்த்துட்டோம். ஐயா, நாங்க தெருவுல ஆட்டம் ஆடுறவங்க, பிள்ளைங்களா படிக்கிறாங்க, இந்த வீடு நீங்க கட்டி கொடுத்ததா காலக்குள்ளமா பிள்ளைங்க வாழ்ற வீடு, எங்க காலம் தான் போயிடுச்சு, பிள்ளைங்க படிச்சுக்கிடுச்சு வாழ்ற வீடுங்க ஐயா. இந்த வீடு நீங்க சிமெண்ட் போட்டு நல்லா கல்லு போட்டு நல்லா கலவை ஊத்திட்டு நீங்க கட்டி கொடுங்க, நாங்க எவ்வளவு சொல்லிட்டோங்க ஐயா. ஆனா அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நாங்க கட்டி கொடுக்க மாதிரி தான் கட்டி கொடுப்போம், நீங்க அதிகமா பணம் போட்டு நல்லா கட்டிக்கோங்கன்னு எங்களை தான் மிரட்டுறாங்க ஐயா. இந்த மாதிரி இந்த தலைவர்கிட்ட, பஞ்சாயத்து தலைவர்கிட்ட நாங்க இந்த மாதிரி வேலை சரியா நடக்கல, சிமெண்ட் சரியா வைக்கல, கல்லு வேலை சரியா வைக்க மாட்டேங்கன்னா அவங்க பஞ்சாயத்து தலைவர்கிட்ட நாங்க எவ்வளவு சொல்லி பார்த்துட்டோம். அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, அந்த மாதிரி தான் கட்டி கொடுப்பாங்கன்னு அவரும் வந்து எங்களுக்கு கை விட்டுட்டாரு. கட்டி கொடுக்குற மாதிரி ஒர்க்கார்டு வாங்கி கொடுத்தா அவர் தான். ஆனா வந்து வீடு எப்படி கட்டுறாங்கன்னா அவங்க வந்து நிக்கல. எங்களுக்கு எதுவும் தெரியாது, வீடு முன்ன பின்ன நாங்க கட்டினது இல்லை, இந்த மாதிரி தான் கட்டுவாங்கன்னு சொல்லி நாங்களும் இருக்கிறோம். ஆனா இன்னைக்கு புது வீடு கட்டி செவுரு மனுஷன் மேல விழுந்துட்டு மூணு பேரும் பெட்ல சேர்த்திருக்காங்க. அவங்க பொழைக்கிறாங்க இன்னும் எங்களுக்கு தெரியாதுங்க. இந்த வீடு எங்களுக்கு கவர்மெண்ட்ல கட்டி கொடுக்குறாங்க. ஆனா எங்களுக்கு பணம்னா நாங்க கவர்மெண்ட் கொடுக்கும்போது.